இப்போ போண்டா செய்ய பச்சை மிளகா, வெங்காயம் நறுக்கி பிளேட்டில் கொட்டிக்கலாம். அரை கப் கடலை மாவு கொட்டிக்கலாம். ஒரு கப் மைதா கொட்டிக்கலாம். லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஆ விட்டுருங்க.
தேவையான அளவு கரம் மசாலா,
ம்.
2 ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மாவை உருண்டையாக பிடிச்சி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
கரண்டி கரண்டி பார்த்துக்க, வச்சு கரெக்டாக இது பண்ணிடு.
3 பேர் போதும்டா ஒரு இதுக்கு. ஆ கண்ணை எரி.
திருப்பி போடுங்க. இப்போ நல்லா வெந்நீரமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
எப்பா ஆனால் இந்த பேர் போனால் கண்ணு எரி.
ஏய் அப்பா சூப்பராக இருக்குப்பா.
இப்போ நல்லா வெந்நீரமாக வந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம்.
எடுத்து வை இதில். நீ கிட்ட கொண்டு வராத கீர்த்தி, இவனை நிவாசு.
ம்.
ஆ
ஆ எடுத்துருங்க எடுத்துருங்க. பா இந்த மாதிரி தானே வரணும். எதுக்கு இருந்துச்சு எனக்கு?
இது மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்குவோம்.
சரி போதும் வை. ஆ.
நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.